வாகன ஓட்டிகள் அனைவரும் வாகனம் ஓட்டும்போது ஹெல்மெட் அணிவதோடு அசல் ஓட்டுநர் உரிமம் கட்டாயம் வைத்திருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்துத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் தலைமையிலான சாலை பாதுகாப்பு குழு ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் சாலை பாதுகாப்பு குறித்து விவாதிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து உயர்நீதிமன்ற சாலை பாதுகாப்பு குழுவின் பரிந்துரையை ஏற்று வாகன ஓட்டிகளுக்கான கட்டுப்பாடுகள் அறிவிக்கப்பட்டன. அதன்படி வாகன ஓட்டிகள் அனைவரும் அசல் உரிமத்தை வைத்திருக்க வேண்டும் எனவும் சோதனை ஆய்வின் போது அதை காண்பிக்க வேண்டும் எனவும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. வாகன ஓட்டிகள் மற்றும் பின்னால் அமர்ந்திருப்பவர் இருவரும் ஹெல்மெட் அணிய வேண்டும் என்றும் காப்பீட்டு சான்றிதழ் இல்லாத வாகனங்கள் சிறைப்பிடிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே வாகனத்தை அதிவேகமாக இயக்குதல், சிவப்பு விளக்கை தாண்டுதல், குடித்துவிட்டு வாகனத்தை இயக்குதல், வாகனத்தை ஓட்டும் போது செல்போன் பயன்படுத்துதல், சரக்கு வாகனங்களில் அதிக பாரம் மற்றும் அதிக ஆட்களை ஏற்றுதல் ஆகிய விதிமீறல்களில் ஈடுபடும் ஓட்டுநர்களின் உரிமங்களை தற்காலிக அல்லது நிரந்தரமாக ரத்து செய்யவும் இக்கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.